karma தெய்வங்களை கூட தப்பிக்க விடவில்லை என நீங்கள் அறிந்ததுண்டா? விஷ்ணு ராமராக அவதரித்த போது வனவாசம் சென்றார். அங்கு vaali என்ற சக்தி வாய்ந்த வீரனை சந்தித்தார். vaali ஒரு வரம் பெற்றிருந்தார். யாரும் vaaliயின் முன் எதிர்த்து போரிட முடியாது. யார் நேருக்கு நேர் போரிட்டாலும் அவர்களின் பாதி வலிமை vaaliக்கே சென்றுவிடும். அதை தவிர்க்க ராமர் நேரடியாக போராடாமல் மரம் பின்னால் இருந்து vaaliயை அம்பால் தாக்கி வீழ்த்தினர். இதனால் ராமர் அதர்மம் செய்து karmaவை பெற்றார். ஆனால் karma மறக்காது. விஷ்ணுவின் அடுத்த அவதாரமான கண்ணனாக பூமியில் தோன்றிய போது vaali ஜரா என்ற வேட்டைக்காரனாக பிறந்தார். தவறுதலாக ஜரா கண்ணனை அம்பால் தாக்கினார். இதனால் கண்ணன் இந்த உலகை விட்டு இறந்து விடுகிறார். ராமர் vaaliக்கு செய்ததை கண்ணன் அனுபவித்தார். தெய்வங்கள் கூட karmaவின் பிடியில் இருந்து தப்ப முடியவில்லை.